சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பின்றி திறக்க ஆணையிட்டது யார் என்பது குறித்து தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என வழக்குரைஞர் பாலு வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஆயத்த பணிகள் குறித்த பாமக உயர்மட்ட குழுவின் ஆலோசனைக் கூட்டம் மேட்டூரில் நடைபெற்றது. இதில் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் பாலு பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சாத்தனூர் அணை முன்னறிவிப்பின்றி திறக்கப்பட்டது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளிக்க வலியுறுத்தினார். பாதிப்புகளுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்தார்.
சாத்தனூர் அணை நள்ளிரவில் திறக்கப்பட்டது. அதற்கு முன்பு எப்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டது? அந்த அணை திறப்பதற்கு முடிவெடுத்த அதிகாரி யார்? அந்த அணை திறப்பதற்கு முன்பாக எந்த ஊடகங்களுக்கு, எந்த செய்தி நிறுவனங்களுக்கு அந்த செய்தி வெளியிடப்பட்டது? அந்த ஆற்றுப்பரப்பு செல்லக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இது தெரியப்படுத்தப்பட்டதா என்ற விபரத்தை தமிழக அரசு தெரிவிக்க வேண்டும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
இதனிடையே ஈரோடு மாவட்டம் பவானியில் உழவர் பேரியக்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் இருபத்தொன்றாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுச்சாமி பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். மாவட்ட தலைவர் செந்தில்குமார் மற்றும் சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே ராமநாதபுரம் மாவட்டம் தாமோதிரன்பட்டினத்தில் பாமக கிளை அமைப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவாடானை ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட தலைவர் சந்தனதாஸ் சிறப்புரையாற்றினார்.